ஸோ அட் டைம்ல பாத்தீங்கன்னா வந்து 3 கேர்ள்ஸ் லவ் பண்ணுவாரு. ஸோ இந்த படம் வந்து 12 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படம். ஆனா இப்பதான் ரீசெண்டா ரிலீஸ் ஆகி பயங்கர சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்குங்க. இந்த படத்துல vishal அவர்கள் ஒரு பாட்டுமே பாடியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட சண்டே ஸ்டார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாஸ் சீக்வன்ஸ்ல எல்லாம் பயங்கரமா வந்து கலக்கிற actor vishal. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தீராத விளையாட்டு பிள்ளை. இந்த படத்தினுடைய டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி தான் வந்து இந்த படத்துல vishal அவர்களுடைய கேரக்டரைசேஷனுமே இருக்கும். ஸோ அட் டைம்ல பாத்தீங்கன்னா வந்து 3 கேர்ள்ஸ் லவ் பண்ணுவாருங்க. அதாவது ஒரு ஹீரோயின் இல்ல, 2 ஹீரோயின் இல்ல, இந்த படத்துல 3 ஹீரோயின்ஸ் இருப்பாங்க. 3 ஹீரோயினுக்குமே பாத்தீங்கன்னா வந்து டிஃப்ரெண்டான கேரக்டரைசேஷன் இருக்கும். ஸோ இவருக்கு வந்து யாரை சூஸ் பண்றது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ல இருப்பாரு. கடைசியில் அவரை யாரை சூஸ் பண்றாரு, யாரு மேல இவருக்கு லவ் வருது அப்படிங்கறதா இந்த படத்தினுடைய கதை. ஸோ இந்த படத்துல பாத்தீங்கன்னா காமெடி, அதுக்கப்புறம் வந்து நிறைய action sequence and romance and also பாத்தீங்கன்னா சென்டிமெண்ட்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டான ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு மூவி. அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சமர் படத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸோ சமர் படத்துல இவருடைய கேரக்டரைசேஷனுக்கு ஏத்த மாதிரியே வந்து vishal அவர்கள் அவருடைய பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருப்பாரு. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல சுனைனா நடிச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா த்ரிஷா. முக்கியமா இந்த படத்துல இருக்க சாங்ஸ் எல்லாமே வந்து சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம மெலோடி சாங்கா இருக்கிற அழகோ அழகு, இந்த சாங் வந்து கண்டிப்பா நிறைய பசங்க அவங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுக்காக வந்து டெடிகேட் பண்ணிருப்பாங்க. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பூஜை படத்தை பத்தி தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துல தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ருதிஹாசன் அவர்கள் வந்து vishal கூட வந்து பேர் பண்ணி நடிச்சிருப்பாங்க. இந்த பேரிங்கே டிஃப்ரெண்டா இருந்தாலும் ஆன் ஸ்கிரீன்ல பார்க்க இந்த பேர் வந்து சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். இந்த படத்துல கெமிஸ்ட்ரி ஆகட்டும், ஆல்சோ ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஆகட்டும், எல்லாத்துலயுமே மாஸ்க் காட்டியிருப்பாரு vishal அவர்கள். ஆல்சோ இந்த படத்துல இருக்கிற சாங்ஸ் எல்லாமே வந்து கண்டிப்பா ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மிஷ்கின் அவர்களுடைய டிரெக்ஷன்ல வெளிவந்த துப்பறிவாளன் படத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ இந்த படத்தினுடைய டைட்டில் ஏத்த மாதிரியே vishal அவர்களுடைய கேரக்டரைசேஷன் பாத்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஆபீசர், அதாவது டிடெக்டிவா இருக்கும். சோ ஒரு டிடெக்டிவான வந்து பாடி லாங்குவேஜ் ஆகட்டும், அவர் பேசுற விதம் எல்லாமே பாத்தீங்கன்னா அதே மாதிரியே வந்து பண்ணியிருப்பாரு. இந்த படத்துல அவருடைய டைலாக் கம்மியா இருந்தாலுமே அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம பிரசன்னா, வினய்ன்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க முக்கியமான கதாபாத்திரத்துல. பயங்கர த்ரில்லிங்கா போகும் இந்த படம். அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அயோக்கியா படத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ இந்த படத்துல வந்து vishal அவர்கள் பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கரப்டடான ஒரு போலீஸ் ஆபீசரா நடிச்சிருப்பாரு. அவர் வந்து ஏதாவது ஒரு அநியாயம் நடந்துச்சு அப்படின்னா வந்து லீகலா மூவ் பண்ணாம அவருடைய ஸ்டைல வந்து எல்லாத்தையுமே தட்டி கேட்கிற மாதிரியான ஒரு கேரக்டரைசேஷன். அதுக்கப்புறம் அவருடைய லைஃப்ல வந்து ராஷிகனா வருவாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன சேஞ்சஸ்லாம் நடக்குது, என்னெல்லாம் வருது அப்படிங்கறத இந்த படத்தினுடைய ஒரு ஸ்டோரி லைன்ங்க. சோ இந்த படத்துல லவ் ஆகட்டும், மாசான சீக்வன்ஸ் ஆகட்டும், எல்லாமே கலந்த ஒரு ஆக்ஷன் டிராமா தான் இந்த ஒரு திரைப்படம். அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோலிவுட்ல எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு டியூ அப்படின்னே சொல்லலாம், ஆர்யா அண்ட் vishal. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்ச எனிமி படத்தை பத்தி தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ இந்த படத்துல வந்து சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸா ரெண்டு பேருமே இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு இன்சிடென்ட்ல இவங்க சந்திப்பாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த ஸ்டோரி லைன் ஃபுல்லாவே வந்து மூவ் ஆகும். இந்த படத்துல முக்கியமா பாத்தீங்கன்னா மாலை டம்டம் அப்படிங்கிற சாங் வந்து கண்டிப்பா பயங்கர வைரல் ஆகி எல்லாருமே வைப் பண்ண ஒரு சாங். சோ எல்லா மேரேஜ் ஃபங்க்ஷன்லுமே வந்து இந்த பாட்டு கண்டிப்பா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களுடைய டைரக்ஷன்ல வெளிவந்த மார்க் ஆண்டனி படத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படம் பாத்தீங்கன்னா ஒரு டைம் டிராவல் மூவி. ஒரு போனை வச்சு டைம் டிராவல் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல டியூவல் ரோல நடிச்சிருப்பாரு vishal. அண்ட் ஆல்சோ இந்த படத்துல எஸ்.ஜே. சூர்யா அவர்களுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஃபுல்லா பயங்கரமான ஒரு சீக்வன்ஸ்ல வந்து போகுங்க. நிறைய டிஃப்ரெண்டான விஷயங்கள்லாம் இந்த படம் மூலமா காட்டியிருப்பாங்க. சைஃபை மூவி அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல ஜிவி பிரகாஷ்குமார் அவர்களுடைய மியூசிக் கண்டிப்பா ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம். அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுந்தர் சி அவர்களுடைய டிரெக்ஷன்ல இப்ப ரீசெண்டா வெளிவந்த மதகஜ ராஜா படத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ இந்த படம் வந்து 12 இயர்ஸ்க்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படம். ஆனா இப்பதான் ரீசெண்டா ரிலீஸ் ஆகி பயங்கர சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்குங்க. சோ இந்த படத்தினுடைய ஸ்டோரி லைன் பாத்தீங்கன்னா வந்து சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஃப்ரெண்டுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அது எல்லாமே தீர்த்து வைக்கிற ஒரு ஃப்ரெண்டா தான் vishal அவர்களுடைய கேரக்டரைசேஷன் இருக்கும். சந்தானம் அவர்களுடைய காமெடி டைமிங் இந்த படத்துல பயங்கரமா இருக்குங்க. ஆல்சோ இந்த படத்துல மியூசிக் கம்போசிஷன் யார் பண்ணிருக்காங்கன்னா விஜய் ஆண்டனி அவர்களுடைய மியூசிக் கம்போசிஷன் தான். இந்த படத்துல vishal அவர்கள் ஒரு பாட்டுமே பாடியிருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட சண்டே ஸ்டார்ல பேக் டு பேக் vishal அவர்களுடைய படங்கள்ல இருந்து நல்ல வைபான சாங்ஸ் எல்லாம் பார்த்து கண்டிப்பா நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்க.